ஹாய் கைஸ், நான் தான் ராகுல் டிங்கர் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். ரெண்டாவது என்னன்னா, இப்போ வந்து நம்ம சர்ச்சுக்கு கிளம்புவோம். நான் எப்பவுமே வீக்கெண்டில் வந்து சர்ச்சுக்கு போவேன். ஸோ சர்ச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் அங்கே வந்து இல்லாதப்பட்டவங்களுக்கு சின்ன சின்ன பிஸ்கட்ஸு, அந்த போண்டா பஜ்ஜி, அந்த மாதிரி பலகாரங்கள், சாப்பாடுகள் எல்லாம் வாங்கி தருவேன். ஸோ இப்போ வந்து அது ஒரு சின்ன வீடியோ மாதிரி எடுத்து பார்க்க போகிறேன். அவங்களோட ஹாப்பினஸ்ல எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். ஸோ உங்களுக்கு காமிக்கிறேன், வாங்க சர்ச்சுக்கு போகலாம்.
சரின்ட்டு நானும் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டேங்க. இது வந்து நான் முதல்ல நான் ஆல்ரெடி பண்ணிட்டு இருந்தது தான். இப்போ ஹெல்த் இஷ்யூனால நான் வந்து ஹெல்ப் அவங்களுக்கு சரியாக பண்ண முடியறதில்ல. அதுவும் இல்லாமல் நான் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். சரின்ட்டு பிஸ்கட் கடைக்கு போயிட்டு பிஸ்கட் எல்லாம் நம்ம வாங்கிட்டு இருந்தோம். 2 மில்க் பிக்கிஸ் பாக்கெட்டு அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். எப்போவுமே சண்டே அவங்களுக்கு வந்து மில்க் பிக்கிஸ்னால் ரொம்ப பிடிக்கும்ட்டு நேராக டக்குன்னு வாங்கிட்டு பேக்குள்ளே வச்சுட்டு முதல்ல இந்த வெயிலேருந்து கிளம்புனா போதும் நானும் கிளம்பிட்டு அங்கே பஸ்ஸில் இருப்பாங்களேன்ட்டு நேராக போய் சர்ச்சுக்கு வந்துட்டேங்க. சர்ச்சுக்கு வந்த உடனே நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு வந்த மாதிரி இருந்துச்சு. அங்கே ஒரு டாகுக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லை. ஃபஸ்ட்டு அந்த டாகுக்கு தான் நான் போட்டு அவனை கொஞ்சமாக ஒன்றுடா எல்லாம் சரியாக போய்டும் அப்படின்ட்டு நம்மளும் போய் ப்ரேயர் பண்ணலாம் அப்படின்ட்டு ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சேங்க. இதெல்லாம் நான் ஏன் பண்ணுறேன் அப்படின்னா, எனக்கு வந்து ஒருத்தவங்களை பர்சனலாக பார்த்து தான் நான் வந்து இந்த மாதிரி ஹெல்ப்லாம் பண்ணணும்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதை வீடியோவாக எடுக்கிறது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளை பார்த்து 4 பேர் பண்ணவங்கிறத நான் இந்த ஹெல்ப்லாம் பண்ணேன். நமக்கு தெரிஞ்ச அம்மாங்களாம் வந்து வழக்கம் போல் பேசினாங்க. அப்புறம் பஸ் ஸ்டாண்டுக்கு போனோம். அங்கே நிறைய கிட்ஸ்லாம் வந்து நல்லா பேசினாங்க. இடையில நம்ம ஃபாலோவர்ஸ்லாம் வேறு நம்மளை பிடிச்சிக்கிட்டாங்க. இந்த ஹெல்ப்லாம் நீங்கள் பண்ணுறீங்க, எனக்கு சந்தோஷமாக இருக்கு ப்ரோ, நல்லா பண்ணுங்க அப்படின்ட்டு போனாங்க. ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுவோம். உங்களுக்கு அந்த ஹெல்பிங் மைண்டோட இருந்து தான் இந்த வீடியோவாக பண்ணுறேன். Thank you guys.